ஜூம் பண்ணி எடு பார்க்கலாம்.
அந்த மகா மகாமாரி நானே. இந்த அண்ட பூமிக்கு மேலே மகா மகாமாரி நானே. அட யமனோடு வாதாடியே வாதாடியே நான் எருமை கடா காவு கொண்டேன். அந்த பரமனோடு வாதாடியே வாதாடியே நான் பால் பசுவ காவு கொண்ட காவு கொண்ட. நான் தில்லையில் ஐயத்தனோடு ஐயத்தனோடு அட தில்லையில் ஐயத்தனோடு ஐயத்தனோடு நான் தின்னடிமை ஆண்டவாதான் செய்த தேவியா. ஏன் வெற்றிலையில் குடியிருந்து குடியிருந்து நான் வேதனையை தீர்ப்பவனா தீர்ப்பவனா அவன் வேதனையை தீர்ப்பவனா. அடே போதகரங்களா அடா போனீங்கடா.
ஹரி சரி.
அண்டம் பிறக்கும் முன்னே ஆதிசக்தியா பிறந்தவர்.
ஆ.
இந்த பூமி பிறக்கும் முன்னே ஜோதி சக்தியா பிறந்தவர்.
சரி. ஆ.
ஜோதி சக்தியாக பிறந்து
பிறந்து
என் மன்னவரோ சிவபெருமான்.
ஆ. சரி.
சிவனுக்கும் அந்த பரமனுக்கும் இந்த பார்வதிக்கும் வாக்குவாதம் ஏற்படும்.
ஆ. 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 சரி.
ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் ஏற்பட்டு வாக்குவாதத்திலே
ஆ. ஆ. சரி.
சண்டை வருவது.
ஆமா.
அவர் ஒரு வாதக்காரன், நான் ஒரு வாதக்காரி.
ஆ. ஆமா.
சண்டை புரிவது,
ஆ.
அவர் சாபம் கொடுப்பது, நான் சாமியாக வருவது.
ஆ. சரி.
இப்ப வந்திருக்கிறேனே இந்த உருவம் என்ன உருவம் தெரியுமா?
ஆமா. என்ன உருவம்?
ஏய்,
ஓய்.
ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறாளே மகாமாரி நானே.
ஆமா. மாறி.
மகா
மாரியம்மன்.
நாடு மாறி, சாடு மாறி, உரு மாறி, கரு மாறி, கண்ணனூர் மாறி, மகா மாறி, எல்லை மாறி, அன்னைக்கு போய் ஆண்டமே கஞ்சனாய் கமிட்டியில நீர் மாறி, ஒன்பது சக்தி பதினாறு அம்சம் அறுபத்தி நாலு பேரத்தை வந்த வந்தவள் இந்த உமைகளாகப்பட்டவள்.
சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஆ ஆமா. ஆ
ஏற்கனவே காலத்திலே ஜமதகனி முனிவருக்கும்
ஆ சரி.
நான் ரேணுக பரமேஸ்வரியாக அவரை திருமணம் செய்து ஐந்து பிள்ளையை பெற்று விசு, வாசு, பாசானன், ரோமனவன், ராமன் ஐந்து பிள்ளையை பெற்று தினந்தோறும் செல்வது, மலரும் ஜலமும் கொண்டு வருவது, என் மன்னவருடைய பாதத்தில் வைத்து பதிவிர சிரோன்மணியாக ஐ புலன்களையும் அடக்கி கணவனே கண்கண்ட தெய்வம் என்று என் மன்னவருடைய பாதம் பணிந்து வருவது என்னுடைய பழக்க வழக்கம்.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரி.
இப்படி செய்து கொண்டிருந்து மலரும் ஜலமும் நான் எப்படி எடுப்பேன்?
ஆ எப்படி?
இன்று தாய் குலமெல்லாம் குடம் எடுத்துக்கிட்டு அண்டா எடுத்துட்டு போறாங்க.
ஆமா.
நான் அப்படி கிடையாது.
எப்படி அப்புறம்?
வெறுங்கையோடு குளக்கரைக்கு செல்வேன்.
ஆ
குளத்திலே மண் இருக்கும் இடத்திலே கையால் சுழட்டுவேன்.
சரி.
நான் பத்தினி என்பதனால் அதிலே குடம் உருவாகும்.
ஆ
நான் கையெடுத்து கும்பிட்டால் என் சிரசிற்கு ஆதிசேஷன் சும்மாடாக வருவார்.
ஆஹா. சரி.
யார் வருவா?
ஆதிசேஷன்.
ஆதிசேஷன் யாரா?
பாம்புங்க.
என் சிரசிற்கு ஆதிசேஷன் நாகமாகப்பட்டது சும்மாடா வரும்.
சரி.
இந்த குளத்திலே, அதாவது குடத்திலே தண்ணி எடுத்து தினந்தோறும் சென்று நான் பூஜை செய்வது பழக்க வழக்கம்.
ஆ சரி. ஆ இருக்க.
இப்படி செய்து கொண்டிருக்க ஒரு நாள் தினத்திலே குளக்கரை நான் குளிக்கலாம் என்று குளத்திலே குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆகாயத்திலே ஆகாய கந்தர்வன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளோடு அவன் அந்தரத்தில் சென்று கொண்டிருந்தான்.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ அந்த இடத்துல.
எங்கு சென்று கொண்டிருந்தான்? அந்தரத்தில் சென்று கொண்டிருந்தான்.
சரி.
நான் குளக்கரையில் மீன்கள் விளையாடுவதை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மீன் விளையாட்டை விட்டுவிட்டு அந்தரத்தில் ஒரு ரதம் தெரிகிறது அப்படி என்று அந்த ரதத்தை பார்க்கும் போது ஆகாய கந்தர்வன் இருபத்தி ஏழு மனைவியோடு ஆசையாக போய்கிட்டு இருந்தான்.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ
ஆகா, இந்த அந்தரத்தில் தேர் போகிறது, இதுல போக்கும் போகக்கூடிய மன்னவராகப்பட்டவர் எவ்வளவோ அழகா இருக்கிறாரு.
ஆமா. ஆ ஆ
நம்ம மன்னவர் தான் இருக்கிறாரு.
ஆமா.
தாடி வச்சுட்டு தாடியோட சடாமுடியோட காவி ஓட்டியோட காவி வெட்டி பூணலோட இருக்கிறாரு.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
இவரும் மன்னவரா, அவர் எவ்வளவு புகழ் வாய்ந்தவரா இருக்கிறாரு அப்படி என்று மனசால் ஆசைப்பட்டேனே தவிர வேற ஒன்றும் நான் செய்யவில்லை.
ஆ ஆ சரி.
இன்னைக்கு ஒரு பொண்ணு
ஆ வீதியில உக்காந்துக்கிட்டோ வீட்டில் இருந்துக்கிட்டோ பார்க்கும்போது நம்ம புருஷனோடு இவன் அழகா இருக்கிறான்டின்னு அவன் மனசுல நினைச்சா அவனோட போய் சேரணுங்கிற அவசியமே கிடையாது.
ஆ நினைச்சா சரி.
அவனு கூட சேர்ந்ததுக்கு சமமா.
சரிங்க.
அப்படி நான் மனதில் நினைத்தேனே தவிர வேறொன்றும் செய்யவில்லை.
ஆ சரி.
ஆகாயத்தில் போன ரதத்தை நிழலில் தான் பார்த்தேன், ஆகாயத்தில் கூட பார்க்கல.
ஆ சரி.
எப்பொழுது மனசில் நான் நினைத்தனோ மனச்சோர்றம் அடைந்து என் கற்பழிந்து கையை சுழட்டினால் அங்கு பானையாகப்பட்டது வரவில்லை.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
கையெடுத்து கும்பிட்டும் ஆதிசேஷனும் வரவில்லை.
ஆ வரவில்லை.
ஐயையோ, இது என்ன ஆச்சரியம், நாம் என்ன செய்வோம், மன்னவரிடம் என்ன பதில் சொல்வோம்?
ஆ சரி. ஆ.